கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இறைவார்த்தை எண்ணாகமம் 27:17. அந்த சபைக்கு முன்பாக போக்குவரத்துமாய் இருக்கும்படிக்கும் அவர்களை போகவும் வரவும் பண்ணும்படிக்கும் மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒரு புருஷனை அவர்கள் மேல் அதிகாரியாக ஏற்படுத்த வேண்டும் என்றார். Numbers 27:17. Who may go out before them and go in before them, who may lead them out and bring them in, that the congregation of the Lord may not be like sheep which have no shepherd என்று வாசிக்கிறோம். ஒரு நல்ல தலைவனுடைய பண்பு. கானான் தேசத்தை பார்க்கத்தான் முடியும், அதிலே பிரவேசிக்க முடியாது என்பதை அறிந்த மோசே தான் மரிக்கப் போகிறேன் என்பதை அறிந்த பிறகு இஸ்ரவேலரை, இந்த ஜனத்தை எப்படி போனால் என்ன என்று இல்லாதபடிக்கு அவருக்கு பின் அவர்களை நடத்துவதற்கு ஒரு நல்ல தலைவரை ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணம் மோசேக்கு இருந்ததினாலே ஆண்டவரிடத்திலே அதை குறித்து பேசுகிறதை நாம் வாசிக்கிறோம். இந்த ஜனம், இந்த சபை மேய்ப்பனில்லாத ஆடை போல இருக்க வேண்டாம், ஒரு நல்ல அதிகாரியை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு தாராளமான ஒரு நல்ல மனது, ஒரு நல்ல ஒரு தலைவனுக்குரிய பண்பு, தனக்கு பிறகு ஒரு நல்ல தலைவன் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்கு இருந்தது என்பதை இதிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.